அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் என்ற அச்சரத்தை என் அகத்தில் ஆழ்த்தி மனித நேயத்திற்கு வித்திட்ட மானல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறியவனாக என்னுரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு இங்கு தரப்பட்டுள்ள தலைப்பு மனித நேயத்திற்கு வித்திட்ட மானல் நபிகளார். ஆம், கண்ணியமானவர்களே, தனக்கு கிடைத்தால் போதும் என்ற மமனில் சுழன்று கொண்டிருக்கும் இந்த பூமியில் மனித நேயம் கேள்விக்குறியாய் மாறிக்கொண்டிருக்கும் சூழ்நிலைகளை இந்த சமுதாயம் அச்சத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் சாதியால் பிளவுபட்டு ஆணவ கொலை செய்து மனித நேயம் மண்டியிட்டு கிடக்கிறது. இன்னொரு பக்கம் குழந்தைகள், பிறந்த குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் என்ற எந்த பார பட்சமுமின்றி உதவி செய்த பாலஸ்தீன் மக்களுக்கே உபத்திரவம் செய்து மனித நேயம் என்றாலே அது தன் மக்களுக்கு மட்டும்தான் என்று மனித மிருகங்கள் வாழும் இஸ்ரேல் இன்னொரு பக்கம். தம் குடும்பத்தை நல்ல முறை நடத்தி செல்ல ஒரு தூணாக இருப்பதோ வியாபாரம். அந்த வியாபாரத்திலும் நாம் மனித நேயத்தை பின்பற்ற வேண்டும். தன்னிடம் ஆயுதங்கள் அதிகம் உள்ளன, அதை விற்பதே என் முதல் நோக்கம். எத்தனை உயிர்கள் மாண்டாலும் உண்மையும் நேர்மையும் வியாபாரத்தில் இல்லவே இல்லை என பகிரங்கமாய் வியாபாரத்தில் மூழ்கிடும் நாடு வலிமை என நினைக்கிறது. ஆனால் மனித நேயம் இல்லாத நாடு சிறுமைப்பட்டு போகும் நாள் வெகு தூரம் இல்லை. அத்தாஜி சதுக்குல் அமீனு மா நபீனோ சித்திகினோ சுஹதா. உழைப்பில் நேர்மையும் உண்மையும் கொண்டிருப்பவர் நாளை மறுமை நாளில் நபிமார்கள், சுஹதாக்கள், சித்திகின்கள், நல்லோர்கள் ஆகியவர்களோடு இருப்பார்கள் என்று வியாபாரத்தை ஈர் உலகிற்கும் தொடர்புபடுத்தி கூறி வெற்றிப்படையை காட்டினார்கள் மானல் நபி அவர்கள். பணியாளர்களின் ஊதியம் அவர் வியர்வை கீழே விழுவதற்கு முன்பே நாம் அதை கொடுத்திட வேண்டும் என்று அன்றே பணியாளர்களின் நலன் கருதி உரைத்தார்கள் மானல் நபி அவர்கள். இதுவல்லவா மனித நேயம்? ஆனால் இன்றோ தன் பணியாளர்கள் உட்கார நாற்காலி கூட கொடுக்காமல் கொஞ்சம் கூட மனித நேயமின்றி 12 14 மணி நிற்க வைத்து வேலை செய்து கஷ்டப்படுத்தும் கொடுமை எப்படி சொல்வேன் நடுவர்களே? இன்றைய காலம் நிறத்தை பார்த்து மரியாதை செலுத்தும் காலமாய் மாறிப்போனது. நிறத்திற்கு மரியாதை செலுத்தி தங்க குணங்களை மறந்து வாழும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற சமுதாயத்திற்கு இன்னல்லாஹ லா யன்லுரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும் வலாக்கின் யன்லுரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும் என்று அழகிய மனித நேயத்தை நமக்கு கற்றுத் தந்தார்கள் மானல் நபி அவர்கள். நடுவர் அவர்களே, பள்ளி வாசல்களில் தன் சகோதரனின் மையத்து தொழுகையை தொழுதுவிட்டு மனித நேயமின்றி யாரோ எவரோ என்று தன் வீட்டிற்கு செல்லும் காலமாய் மாறி போனது. கோபம் என்னும் கொடிய சீத்தால் குணம்தான் இந்த சமுதாயம். மோமின்களே, நீங்கள் ஒருவரின் குறையினை மறையுங்கள், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழுங்கள், உங்களில் ஒருவர் மரணித்த பின் அவர்கள் நல்ல அமல்களை நினைவு கூறுங்கள் என்று அழகிய வழிமுறைகளை நமக்கு கற்றுத் தந்தார்கள் மாணல் நபி அவர்கள். கடைசியாக ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன் நடுவர்களே. உலகில் எத்தனை தலைவர்கள் தோன்றினாலும் அவர்கள் ஒருபோதும் மனித நேயத்திற்கு வித்திட்ட மாணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒப்பாக மாட்டார்கள். எங்கள் இறைவா, நாங்கள் வாழும் காலமெல்லாம் மனித நேயத்தோடு வாழும் மனித நேயத்திற்கு வித்திட்ட மாணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அவர்களின் சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாகவும் அவர்களை கனவிலும் நினைவிலும் எங்கள் இரு கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிறுவர்களை ஊக்கப்படுத்தும் உங்கள்.
சிறுவர்களை ஊக்கப்படுத்தும் உங்கள் ZM சேனல்.